ஹலோ நண்பர்களா, இங்கே பார்த்தீங்களா, நான் சார சாரக்குச்சி மேலே ஏறுறேன்.
இது சிவப்பு பட்டன் அமுத்துங்களா? சரி. ஆ.
எதுக்குன்னா மேலே ஆங்கிலுக்கு நம்ம பெயிண்ட் அடிக்கிறோம். மேலே ஆங்கிலுக்கு பெயிண்ட் அடிக்கிறது சாரம் பாருங்கள் எவ்வளோ ஹைட்டாக இருக்குது. நம்ம இது வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக தான் ஏறி பெயிண்ட் அடிக்கணும்.
ஆ ம்.
அதை பாருங்கள், மேலே ஆங்கிலில் ஆங்கிலில் வந்து ஒட்டில் தான் மேலே சாரக்குச்சி நிற்கும். கு குச்சி பார்த்திங்கன்னா சா அந்த ஆங்கிலில் ஒட்டில் தான் நிற்கும். ஆங்கிலேருந்து வெளியே வந்துச்சுன்னா கீழே தான் விழுகணும். அப்பயும் ரிஸ்க் எடுத்து அந்த ஆங்கிள் நம்ம அடித்தாகணும். இப்போ ஏன் அதை சொல்கிறேன்னா, நம்ம செட்டு போடுறோம்னா செட்டு வந்து போடுறதுக்கு முன்னாடியே சின்ன செட்டாக இருந்தாலும் சரி பெரிய செட்டாக இருந்தாலும் சரி, நம்ம போடுறதுக்கு முன்னாடி இந்த ஆங்கில்லாம் கீழே வச்சு நம்ம பெயிண்ட் அடித்து தான் போடணும். செட்டு போடுறவங்க திடீர்னு வந்து இல்லை இல்லை வேலையை முடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு அவங்க மொல மொலன்னு செட்டு போட்டு போயிடுவாங்க. ஆனால் நம்ம பெயிண்ட் அடிக்கிறவங்களுக்கு ரொம்ப சிரமம். ரொம்ப ஹைட்டு வேறு அது. ஏணி எவ்வளோ ஹைட்டுன்னு பாருங்கள், அப்புறம் அந்த சாரக்குச்சி எவ்வளோ ஹைட்டுன்னு பாருங்கள். அது ஏறி ரொம்ப ரிஸ்க் எடுத்து அடித்து கீழே எதாவது ஆச்சுன்னா என்ன பண்ணுறது? ஆனால் ச சில பேர் செட்டு போடுறவங்களுக்குலாம் சொல்லிக்கிறதுக்கு என்னென்னா, சின்ன செட்டாக இருந்தாலும் சரி பெரிய செட்டாக இருந்தாலும் சரி, போடுறதுக்கு முன்னாடி கீழேயே ஆங்கிள் வச்சு நம்ம பெயிண்ட் அடிச்சிடணும். அப்படி அடிச்சுட்டு தான் நம்ம மாட்டணும். இதை வந்து மாட்டிட்டாங்க, நம்ம ரொம்ப ரிஸ்க் எடுத்து மேலே அடிச்சிட்ருக்குறோம். இது எப்படி ரிஸ்க்காக இருக்குதுன்னு பாருங்கள். இதெல்லாம் நம்ம பார்த்து உஷாராக தான் அடிக்கணும். ஏன்னா நம்ம பார்க்குறவங்களுக்கு இனிமேட்டு செட்டு போடுறதா இருந்தால் கீழேயே ஆங்கிள் வச்சு அடிச்சிருங்க. அடிச்சுட்டு மாட்டிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம அழுக்காகும், அந்த காயம் பெயிண்ட் அடித்ததெல்லாம் அழுக்காகும் காயமாகும்னா நம்ம மேலே ஏறி அந்த சின்ன சின்ன சின்னதாக மட்டும் நம்ம டச்சப் பண்ணிக்கலாம். ஏன் சொல்கிறேன்னா அப்போ டச்சப் பண்ணிக்கலாம், பெருசாக தெரியாது. நம்ம இப்போ எல்லா செட்டு ஆங்கிலும் நம்ம அடிக்கிறது ரொம்ப ரிஸ்க்காக இருக்குது. இதை நம்ம அடிச்சிட்ருக்குறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணிக்கோங்க, லைக் போடுங்க, எதாக இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள்.